அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்து இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியை ஆண்டுக்கு இரண்டு முறை உயர்த்துவது வழக்கமாகும். விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப இந்த அகவிலைப்படி உயர்வு நிர்ணயம் செய்யப்பட்டு ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அறிவிக்கப்பட்டு வருகிறது. எப்போதுமே ஜனவரி மாத சம்பள உயர்வு மார்ச் மாதத்தில் தான் அறிவிக்கப்படும். அதே போல ஜூலை மாதம் முதல் அமலுக்கு வரும் இந்த உயர்வு அக்டோபர் மாதம் தான் அறிவிக்கப்படும். ஆனால் இப்போது செப்டம்பர் மாதத்திலேயே இதற்கான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த மாதம் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டால் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அக்டோபர் மாதத்திற்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதிய உயர்வு கணிசமாக கிடைக்கும். அத்துடன் ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான அகவிலைப்படி நிலுவைத் தொகையும் சேர்த்து கிடைக்கும் என கூறப்படுகிறது. அதன்படி மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் மொத்த அகவிலைப்படி ஐம்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்கும். ஒருவேளை நான்கு சதவீதம் அதிகரித்தால் அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் ஐம்பத்தி நான்கு சதவீதமாக உயரும். இது தற்போதைய ஐம்பது சதவீதத்தில் இருந்து குறிப்பிடத்தக்க உயர்வு ஆகும். உதாரணமாக ஒருவர் மாதம் ரூபாய் ஐம்பதாயிரம் சம்பாதித்தால் அவர் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு அதிகமாக பெறுவார். அதாவது ஐம்பத்தோராயிரத்து ஐநூறு ரூபாய் சம்பளம் பெறுவார். மூன்று முதல் நான்கு சதவீதம் முதல் உயர்வு என்றால் ஒரு கோடி குடும்பங்களுக்கு நேரடி பலனை அளிக்கும். அது அது மட்டுமல்லாமல் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ள நிலையில் இந்த திட்டத்திற்கு கீழ் பென்ஷன் மட்டுமின்றி அகவிலைப்படியும் சேர்ந்து வழங்கப்படுவது அரசு ஊழியர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.